நேர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. வாஷிங்டன் அமெரிக்கா அரசு முடங்கியுள்ளது. அமெரிக்க அரசின் நிதி முடக்க நிலையால் ஊதியமின்றி ஊழியர்கள் கட்டாய விடுப்பில் சென்றுள்ளனர். இதனால் முக்கிய துறைகளின் சேவைகள் ஸ்தம்பித்துள்ளது. இந்நிலையில்தான் இன்று 40 விமான நிலையங்களில் இருந்து 500க்கும் அதிகமான விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் செயல்பட்டு வருகிறார். உலக நாடுகள் மீது அமெரிக்காவின் குடியேற்ற சட்டத்தில் கடுமை காட்டுவது, H-1B visa கட்டணத்தை உயர்த்தியது என்று பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு ஒரு தரப்பினர் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் இன்னொரு தரப்பினர் ட்ரம்பின் செயல்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அடுத்த நிதியாண்டுக்கு தேவையான நிதியை விடுவிப்பதில் நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அரசு நிதி விடுவிப்பு தடைப்பட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நிதி முடக்கம் தொடங்கியது. தற்போது ஒரு மாதத்தை கடந்தும் நிலைமை சரியாகவில்லை. இதையடுத்து அரசின் முக்கிய துறைகள் அனைத்தும் முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அத்தியாவசிய சேவைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் ஊதியமின்றி பணியாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஊழியர்களில் ஒரு தரப்பினர் விடுவிப்பில் சென்றுள்ளனர். அரசு துறைகளுக்கு செலவழிக்க பணம் வழங்கப்படாததே இதற்கு முக்கிய காரணமாகும். அமெரிக்காவில் நிதி முடக்கத்தால் 6.70 லட்சம் அரச ஊழியர்கள் கட்டாய விடுவிப்பில் உள்ளதாகவும் 7.30 லட்சம் பேர் ஊதியமின்றி பணிபுரிவதாக சொல்லப்படுகிறது. இதனால் அமெரிக்காவில் பல்வேறு சேவைகள் முடங்கியுள்ளது. குறிப்பாக விமான சேவையும் முடங்கியுள்ளது. அதன்படி இன்று மட்டும் மொத்தம் 500க்கும் அதிகமான விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நியூயார்க், சிகாகோ, லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்பட 40 விமான நிலையங்களில் இருந்து புறப்பட வேண்டிய விமானங்கள் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதற்கு முக்கிய காரணம் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் பணிக்கு வராமல் இருப்பதுதான். இதனால் நாடு முழுவதும் 10% அளவுக்கு விமான போக்குவரத்தை குறைக்க அமெரிக்க விமான போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் நீடிக்கும் பட்சத்தில் அமெரிக்க மக்கள் பெரிய அளவில் பாதிப்பை சந்திப்பார்கள். இதனால் ட்ரம்புக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனை ஃபிளைட் எவேர் இணையதளம் உறுதி செய்துள்ளது. இது பற்றி அந்த இணையதளம் நவம்பர் 7ஆம் திகதி 500க்கும் அதிகமான விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் 6ஆம் திகதியிலிருந்து விமான சேவைகள் தொடர்ந்து ரத்தாகி வந்த நிலையில் இன்று அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.